மகள் மணந்தவரே வைகுண்டசாமி ஐயா, அம்மா மகள் மணந்தவரே வைகுண்டசாமி. கொட்டகையில் தத்துவ கொட்டகையில் தத்துவ கொட்டகையில் நிறைந்தவரே வைகுண்டசாமி. தொண்ணித்தரு தத்துவமாய் நிறைந்தவரே வைகுண்டசாமி. தொண்ணித்தரு தத்துவமாய் நிறைந்தவரே வைகுண்டசாமி. அம்பலப்பதி ஆண்டவரே வைகுண்டசாமி ஐயா, அம்மா மகள் மணந்தவரே வைகுண்டசாமி ஐயா, அம்மா மகள் மணந்தவரே வைகுண்டசாமி. ஐந்து பதி சுற்றி வந்த வைகுண்டசாமி, எங்க பவங்களை தீர்க்க வேண்டும் வைகுண்டசாமி, எங்க பவங்களை தீர்க்க வேண்டும் வைகுண்டசாமி.
தாமரைக்குளம்பதியில் தமக்குருவே சாமி ஐயா தங்க திரு எடு தந்த வைகுண்ட சாமி ஐயா தங்க திரு எடு தந்த வைகுண்ட சாமி ஐயா பொன்னேடு ஐயா பொன்னேடு ஐயா பொன்னேடு எழுதி தந்த வைகுண்ட சாமி ஹரி கோபாலருக்கு அருள் கொடுத்த வைகுண்ட சாமி ஹரி கோபாலருக்கு அருள் கொடுத்த வைகுண்ட சாமி. தாமரை கூளம்பதியில் தவக்குருவே சாமி ஐயா தங்க திரு ஏடு தந்த வைகுண்ட சாமி ஐயா தங்க திரு ஏடு தந்த வைகுண்ட சாமி.
துன்பமெல்லாம் நீக்க வேண்டும் வைகுண்டசாமி, எங்க துயர் நீக்கி அருள வேண்டும் வைகுண்டசாமி, எங்க துயர் நீக்கி அருள வேண்டும் வைகுண்டசாமி. நாங்க மானமாக நாங்க மானமாக நாங்க மானமாக வாழ வேண்டும் வைகுண்டசாமி, எங்க மனசெல்லாம் நிறைய வேண்டும் வைகுண்டசாமி, எங்க மனசெல்லாம் நிறைய வேண்டும் வைகுண்டசாமி. ஐந்து பதி சுற்றி வந்தோம் வைகுண்டசாமி, எங்க பவங்களை தீர்க்க வேண்டும் வைகுண்டசாமி, எங்க பவங்களை தீர்க்க வேண்டும் வைகுண்டசாமி.
ஆடுகிடா கோழி வண்டி அறுக்கவ மாட்டோம் ஐயா, அதை ஒண்ணு நாங்கள் எல்லாம் வாழவ மாட்டோம் ஐயா, அதை ஒண்ணு நாங்கள் எல்லாம் வாழவ மாட்டோம் ஐயா. கொக்கு சடை ஐயா கொக்கு சடை ஐயா கொக்கு கடை நாங்கள் எல்லாம் பிடிக்கவ மாட்டோம் ஐயா. கண்ட கோவில் தேவமனு வணங்கவ மாட்டோம், நாங்க கண்ட கோவில் தேவமனு வணங்கவ மாட்டோம். ஆடுகிடா கோழி வண்டி அறுக்கவ மாட்டோம் ஐயா, அதை ஒண்ணு நாங்கள் எல்லாம் வாழவ மாட்டோம் ஐயா, அதை ஒண்ணு நாங்கள் எல்லாம் வாழவ மாட்டோம்.
சாமி தோப்பு பதியில் வந்தோம் வைகுண்ட சாமி, உந்தன் பொன்மேனி பூஜை கண்டோம் வைகுண்ட சாமி, உந்தன் உன்மேனி பூஜை கண்டோம் வைகுண்ட சாமி. ஐயா முத்திரு பதம் விட்டோம், முத்திரு பதமும் விட்டோம், முத்திரு பதமும் விட்டோம் வைகுண்ட சாமி. ஐயா உன் வினைய தீர்த்த வந்தோம் வைகுண்ட சாமி, ஐயா உன் வினைய தீர்த்த வந்தோம் வைகுண்ட சாமி. ஐந்து பதி சுற்றி வந்தோம் வைகுண்ட சாமி, எங்க பவங்களை தீர்க்க வேண்டும் வைகுண்ட சாமி, எங்க பவங்களை தீர்க்க வேண்டும் வைகுண்ட சாமி.
முப்பதியில் அமர்ந்தவர் வைகுண்ட சாமி, நல்ல பூ மடந்த நாயகனே வைகுண்ட சாமி, நல்ல பூ மடந்த நாயகனே வைகுண்ட சாமி. ஐயா பூ போன்று, ஐயா பூ போன்று, ஐயா பூ போன்று இருப்பவரே வைகுண்ட சாமி. எங்களை அன்புடனே காக்க வேணும் வைகுண்ட சாமி, எங்களை அன்புடனே காக்க வேணும் வைகுண்ட சாமி. முப்பதியில் அமர்ந்தவரே வைகுண்ட சாமி, நல்ல பூ மடந்த நாயகனே வைகுண்ட சாமி.
ஐந்து பதி சுற்றி வந்தோம் வைகுண்ட சாமி, எங்க பவங்களை தீர்க்க வேண்டும் வைகுண்ட சாமி, எங்க பவங்களை தீர்க்க வேண்டும் வைகுண்ட சாமி. ஐயா முட்டப்பதி, ஐயா முட்டப்பதி, ஐயா முட்டப்பதி வாழ்பவரே வைகுண்ட சாமி, ஐயா உலகம் ஆள்பவரே வைகுண்ட சாமி, ஐயா உலகம் ஆள்பவரே வைகுண்ட சாமி.
ஐந்து பதி சுற்றி வந்தோம் வைகுண்ட சாமி, எங்க பவங்களை தீர்க்க வேணும் வைகுண்ட சாமி, எங்க பவங்களை தீர்க்க வேணும் வைகுண்ட சாமி. ஐயா முட்டப்பதி, ஐயா முட்டப்பதி, ஐயா முட்டப்பதி வாழ்பவரே வைகுண்ட சாமி, ஐயா உலகம் ஆள்பவரே வைகுண்ட சாமி, ஐயா உலகம் ஆள்பவரே வைகுண்ட சாமி. ஐந்து பதி சுத்தி வந்தோம் வைகுண்ட சாமி, எங்க பவங்களை தீர்க்க வேணும் வைகுண்ட சாமி, எங்க பவங்களை தீர்க்க வேணும் வைகுண்ட சாமி.
நன்றி நன்றி நன்றி. கைகளை தட்டிய அனைவருக்கும் நன்றி. எனவே அன்பர்கள், ஐயாவுடைய பிள்ளை நமக்காக நம்முடைய அன்பர்கள் நம்முடைய ஐயாவழி நிகழ்ச்சிகளை 3 நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து தந்திருக்கிறாங்க. எனவே நாம செய்த பாக்கியங்கள் எல்லாருமே ஐயாவை பத்தி பேசக்கூடியவங்க, சொல்லக்கூடியவங்க இல்லையா? எனவே பார்த்தீங்கன்னா இப்ப நம்முடைய நிகழ்ச்சிக்காக ஜெய ராகவன், கார்த்திகேயன், பால்ராஜ் நாடார் அவர்கள், கோபாலகிருஷ்ணன் மற்றும் அன்னலிங்கம் இவர்களெல்லாம் ஐயாவுடைய பிள்ளைகள். ஐயாவுடைய நிகழ்ச்சி வச்சு நம்ம மக்களுக்கு பக்தி கொடுக்கணும். ஐயா சொல்வார்கள் அல்லவா, ஏ பக்தி உள்ள மக்களுக்கும் பயன்கள் நான் தெளித்து வைப்பேன், ஏ புத்தி உள்ள குருநாட்டி நான் பிறந்து வந்தேன் கண் மக்களே. ஏ பயந்திருந்து என் மக்களே உங்கள் பணிவிடைகள் செய்திடுங்கோ, உயர்ந்த கோடி யாவா என்று நான் உன்னிடத்தில் சொன்னேனா. ஏ சித்திரை மாதத்திலே செழிக்க மாலை பெய்யுமடா, ஏ புத்திரனோ நான் ஒருவன் ஏ புலம்புகிறேன் என் மகனே. சித்திர மாசத்திலே செழிக்க மழை பெய்யும் என்று ஐயா நாராயணமூர்த்தி நமக்கு சொல்லியிருக்கிறார். காரணம், பக்தியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இனி பக்தி மறவாமல் வருகின்ற பொழுது ஐயா சித்திர மாசத்திலே செழிக்க மழை பெய்யும் அப்பா பூமியிலே. என் மக்களை நீங்கள் எல்லாம் பயந்திருந்து பணிவிடச்சது அந்த பரம்பொருளை தேடிடுங்கோ. எனவே இந்த உலகம் இப்பவோ நாளையே தெரியாது. அதுக்கு முன்னதாக என் மக்களே என்னை நீங்கள் என்னை வந்து அடையக்கிற வழியை தேடுங்கள். இன்னைக்கு நாம எத்தனை தான் நம்ம நிகழ்ச்சிகளை கோயிலுக்கு போனாலும் ஆண்டவனை அடைவதற்கு வழி தேடி இருக்கிறோமா? பெரியவங்க சொல்லுவாங்க, நித்திரை கெட்டு நினைவோடு இருப்பார்க்கு முத்திரை எதுக்கடி குதம்பாய் முத்திரை எதுக்கடி. காணாமல் கண்டு கருத்தோடு இருப்போர்க்கு வீணாசை எதுக்கடி குதம்பாய் வீணாசை எதுக்கடி. அட்டாங்க யோகம் அறிந்த சிவஞானிக்கு முட்டாங்கம் எதுக்கடி குதம்பா முட்டாங்கம் எதுக்கடி.
அட்டாங்க யோகம் என்று சொல்லக்கூடிய 8 யோகங்கள் இருக்கின்றன. இந்த யோகங்களுக்கெல்லாம் பயின்றவர்கள் எதுக்கையா முட்டாங்க? இது நமக்கு எதுக்கையா பிரஸ்டீஜ் வருகிறது இல்லையா? அப்படித்தானே சாமி? சாமி அப்படித்தானே? நமக்கு ஐயா பிரஸ்டீஜ், நமக்கு ஏன் கோபம் வருகிறது? ஐயா சொல்லுவார்கள், கோபம் அது உங்களுக்கு கொல்லோ வேலா இறக்குதடா. கோபம் அது உங்களுக்கு கொல்லு வேலை இருக்குதடா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏகப்பட்ட கோபம் தான் இன்னைக்கு வருகிறது நம்ம மக்களுக்கெல்லாம். எனவே என் மக்களை நாமெல்லாம் யாருங்க சாதாரணப்பட்டவர்களா? அயோத்த அமிர்த கங்கையிலே 7 சப்தமாதவை ஈண்டெடுத்த பிள்ளைகள் அல்லவா? தோணாத பொருளை தொடர்ந்து கண்டு வல்லவரை சான்றோர் என சொன்ன ஐயா, வீணான கலியுகத்தை வீறு கொண்டளித்திட புவிதனில் வந்த வைகுண்டம். 7 லோக தேவர்களை சான்றோர்கள் ஆக்கி கலிதனில் படைத்திட்ட ஐயா, கலியுகம் வேண்டாம் தருமயுகம் காட்டும் தந்தையே வைகுண்டா. பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினீரே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினீரே பதிதந்த ஐயா. பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினீரே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினீரே பதிதந்த ஐயா. அரிகோண மாமலையில் அன்று அயோத அமிர்த கங்கை அனலாக நின்று, சப்தகன்னி மாதர்களை கொண்டு குல சான்றோரை பெற்றவரே ஐயா. உமதடியே சரணாகதியடைந்தே உம் புகழை தினமும் பாடுகின்றேன். உலகாலு நாயகனே வருவாயையா, ஏழை உள்ளத்திலே நீ அமர்ந்து அருள்வாயையா. பெத்தவரே எங்களை பெத்தவரே பெரியவரே ஐயா, எங்களையா சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா. சாசிரத்து கன்னி மக்களான குல சான்றோர்கள் நலமோடு வாழே, கோத்திரத்து சான்றோர்கள் வாழ, நாளும் கோடி சீமை கட்டி அரசாளே, மாகாளி மக்கள் தான் வாழே, மலை மேலே தீபம் போல் வாழே, ஆறாத வாழ்வழிக்க வருவாயையா, மன்னவரே வைகுண்டமே அருள்வாயையா. பெத்தவரே எங்களை பெத்தவரே பெரியவரே ஐயா, எங்களையா சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா. அங்கும் எங்கும் எங்கும் நிறைந்த ஏக பரமே ஐயா, சங்கும் மணியும் சன்னதி முழங்கும் சாகும் கலியே தன்னா, கம்புத்தடியத கையில கொடுத்து கருடனை விடுமைகள் ஐயா, வம்பு கலியத மதத்தை ஒடுக்கி வாகனம் அமர்ந்திடும் ஐயா. வாவா வைகுண்டா வருவாய் வைகுண்டா, வரந்தாயங்கள் ஐயா. பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பையா. நன்றி. கைகளை தட்டி அனைவருக்கு. நம்ம ஐயா யாரு? கடவுள் அல்லவா? அந்த நாராயண பரம்பொருள் சாதாரணப்பட்டவரா? இந்த உலகத்தை ஓரடிக்குள் அளந்து மகாபலி சக்கரவர்த்தியை அவர் தள்ளப்பட்டவர், அவர் தள்ள செய்து எம்பெருமான் இந்த உலகத்தை ஓரடிக்குள் அளந்து மாவலியை சிறை வைத்த மாயன் அல்லவோ அவர். அவர் நினைச்சிருந்த அந்த கலியனையும் இந்த துரியோதனாதிகளையும் இந்த ராவணனை அழிப்பதற்கு கடினமா? ஐயா நினைச்சா கடினமா? உலகமே அவர் கைக்குள்ள சுருண்டுகிட்டு இருக்கு, அவர் காலடிக்குள்ள இருக்கு. ஐயா நினைச்சா இந்த கலியனை அழிக்க முடியாதா? ஏன் பண்டாரமா பரதேசியா வரணுமா? இல்லையா? வரணுடைய அவசியம். ஐயா சொல்வார்கள், கைதட்டும் பொழுதுதான் கண்டுமிட்டு நேரமோ கலியல் இருப்பதெல்லாம் சிவனே. சிந்தி கிடக்கும் மயிர் வந்து முடிந்து விட்டான் இமை அழிந்து ஓமே சிவனே. எப்போது கூவும் என்று இருக்குதே எந்த நெஞ்சி இன்னும் விடியலையே சிவனே. சிந்தி கிடக்கும் மயிர் பந்து முடிந்து விட்டு அந்த உலகத்தை அழிக்க ஐயாவால் முடியும். கைதட்டும் பொழுது கண் சிமிட்டு நேரமா கலியன் இருப்பதெல்லாம். ஆனா ஐயா வந்து எப்போது கூவும் என்று இருக்குதே எந்த நினைச்சு நீங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து நம்முடைய மகாவிஷ்ணு ஆகிய நாராயண பரம்பொருள் நீங்க எல்லாம் இன்னைக்கு என்ன வேண்டிக்கிட்டீங்க? சாமி கும்பிட்டீங்களாப்பா? எல்லாரும் நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்க? நல்ல படிப்பு தரணும், கைதட்டுங்க. அற்புதம் கைதட்டுங்க. நல்ல படிப்பு தரணும். பிள்ளை நீ என்ன வேண்டிக்கிட்டா? அம்மம்மாரெல்லாம் நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும், நன்றா தலைக்கணும், நல்லா படிக்கணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க. அப்படிதானா? எல்லாரும் அப்படித்தானே வேண்டிக்கல? யாரும் மாற்றமா வேண்டினீங்களா? இல்லையே. நம்ம தலைவர் ஐயா ரெண்டு பேரும் என்ன வேண்டிக்கிட்டே கேட்டுருவோமா? அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, நம்ம ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சிருக்கோம், நல்லா இருக்கணும்னு வேண்டியிருப்பாங்க. அப்படிதானே ஐயா? அப்படின்னு வேண்டியிருக்கலாம். சரி, யாராவது இன்னைக்கு ஒரு ஆள் நாராயணமூர்த்தி இடத்துல போய் ஐயா இடம் மட்டும் நீங்க தொழுகின்ற பொழுது கண்ணீர் மல்கி, நம்ம வேதத்துல சொல்லுவான், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாத்தம்மை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலோ மெய்ப்பொருள் ஆகுவது நாதநாமமே நமச்சிவாயமே. ஏ காதலாகி கசிந்து ஐயா இடத்துல போய், ஏ பரம்பொருளே, இந்த தீண்டு பிடித்த செத்த நாரகலியில் என்னை பிறவி செய்து விட்டே நாராயணா, என்னை பெத்தவனே, திருப்பார் கடலிலே பள்ளி கொண்ட நாராயணா, ஏ பரம்பொருளே, இந்த நாரகலி என் நன்றி கெட்ட கலி, இவனுக்கு நன்றி இருக்கிறதா? சூது பிழை பொல்லாப்பு வஞ்சகம் தானே இந்த உலகத்தில் இருக்கிறது, மோகம் தானே இந்த உலகத்தில் இருக்கிறது, என் பொறாமத்தானே இருந்து கொண்டு இருக்கிறது. நான் வாழ்றதுக்கு அவருக்கு பிடிக்காது, அவர் வாழ்றது எனக்கு பிடிக்காது. ஒரே கோயில ரெண்டு பேர் இருந்தா பூசாரி ரெண்டு பேரும் அடி வச்சிருவான், இல்ல ஒரே மேடையில ரெண்டு பேரும் படுறதா இப்படி ரெண்டு பேரும் அடி வச்சிருவான். என் நன்றி கெட்ட உலகமே, என் நாரக்கலியே, என் தீண்டி செத்து வெறும் நாசமா போன கலியில எங்களை பிறவி செய்துட்டே அப்பா, என் திருமாலே, என் குருவாயூர்ல குடிகொண்ட என் கண்ணா, சுவாமி தொப்பில் பள்ளி கொண்ட வைகுண்டா, என் திருவேங்கட மலையில் அருள்பாலிக்கும் ஆண்டவா, உன்னுடைய திருவருளை எனக்கு எப்போதையா நீ தருவாய்? யாராவது கேட்டிருக்கிறோமா? அருளை யாராவது கேட்டிருக்கிறோமா? பகவானிடத்தில் அருளை கேட்டது எத்தனை பேர்? ஒருவரும் கேட்கல இல்லையா? அதான் நம்ம செய்யக்கூடிய தவறு. நாமெல்லாம் சாதாரணப்பட்டவர் இல்லைங்க. எம்பெருமான் நாராயணமூர்த்தி ஸ்ரீ கண்ணனாக அவதாரம் எடுத்திருக்கின்ற பொழுது பஞ்ச பாண்டவர்களுக்கு அஞ்சல் செய்துவிட்டு துரியோதனை வதம் செய்துவிட்டு எம்பெருமான் ஒரு சிறிய பண்டாரமாக, இதோ நம்ம சாமியை போல ஒரு பண்டார வேஷம் கொண்டு, பண்டாரம்னா யாரு? பண்டாரம் என்ன? பற்றற்றவன், உலக வெறுப்பு இல்லாத, உலகத்திலே பற்று வையாதவன். காவியா உடுத்தான். ஏ இந்துக்காரன் அவளை வெறும் தூய்மையாவனன் என்று பொருள், கள்ளங்கபடம் இல்லாதவன். அதனாலதான் காவி உடுக்க சொன்னான். சுவாமி வேணும் தான் அதை உடுத்து காட்டினான். நீ யாரு? கள்ளங்கபடம் இல்லாதவன், வஞ்சகம் இல்லாதவன், அவனே காவி உடுத்தவன். இன்னைக்கு நம்ம மக்கள் அதே காவி உடுத்துக்கிட்டு கழுத்து நிறைய மாலையும் போட்டுக்கிட்டு வாய் நிறைய சீரடை வச்சுக்கிட்டு அடுத்த மதக்காரன் எப்படியா நம்மளை மதிப்பான் இல்லையா? காவி உடுத்தவன் தூய்மையானவன். நீ யார்? கற்புள்ள சாணாத்தி கதறி உன்னை சாபமிட்டால் அப்படியே உன் கோட்டை அழியும் என்று சொன்னார்கள். சாணாத்தின யார்? சான்றோர்னா யார்? கற்பு என்றால் என்ன? நீ செய்யக்கூடிய தொழிலிலே பக்குவம் இருக்கிறதா? நீ செய்யக்கூடிய பணிவிடையில ஒழுக்கம் இருக்கின்றதா? இவர்களே கற்புடைய உடலால் அழிவது அது அல்ல வாழ்க்கை. எம்பெருமான் அந்த பண்டாரமாக வடிவெடுத்து எம்பெருமான் அரிகோண மாமலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். என ஸ்ரீரங்கம் பக்கத்தில் அரிகோண மாமலை, அங்கு ஏழு அம்மாமார்கள் தன்னுடைய கற்பின் மகிமையால் கையில ஜலம் திரட்டி ஈஸ்வரனுக்கு பணிவிடை செய்து வருகின்றார்கள். எம்பெருமான் நேர் அவர்கள் அருகிலே போய் சென்று, ஏ பெண்ணுகளே, இந்த ஜலம் திரட்டி நீங்க எங்க செல்கிறீர்கள்? நாங்கள் ஈஸ்வரனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பெண்கள், நாங்கள் கையிலே மாதர்கள், ஆகவே நாங்கள் ஈஸ்வரனுக்கு பணிவிடை செய்ய போகின்றோம், பண்டாரா சற்று வழி விடும் என்று சொன்னார்கள். ஐயா அதற்கு சொன்னார்கள், எம்மா, 7 மாதர்களே, இன்னைக்கு ஒரு நாள் நீங்க கொண்டு போகக்கூடிய ஜலத்தை என் தலையில ஊற்றி நீங்க பணிவிடை செய்யுங்கள் என்று சொன்னார். அப்போதான் அந்த அம்மாமார்கள் கோபம் வந்தது. ஓட்டில இருந்து உன்னும் ஊர் வழியை தாண்டிரையும் உம்மை போல பண்டாரம் பரதேசிகளுக்கு நாங்கள் பணிவிடை செய்ய மாட்டோம். எருதேறி எப்பம் இரவாது இருக்கின்ற ஈஸ்வரனுக்கு மட்டும்தான் நாங்கள் பணிவிடை செய்வோம். ஏன் திருப்பார் கடலிலே பள்ளி கொள்ளும் இந்த நாராயணமூர்த்தி கூட நாங்கள் பணிவிடை செய்ய மாட்டோம் என்று சில அடர்த்தியமாக கோபத்தோடு உரைத்தார்கள். எம்பெருமான் அவர் எப்படிப்பட்டவன்? மாயம் அல்லவா? விடுவானா? தான் என்று தனது கிளைகள் என்று விட்டு பார்ப்பானா? விடக்கூடியவனாவன் விடவே மாட்டான். அவன் எங்க ஓடினாலும் சரி கடைசியில் நாராயணா என்று சொன்னாதான் அவ்வளவு வரைக்கும் முத்தி மோட்சம் கிடைக்கும். இன்னைக்கு அவன் கிறிஸ்தவனா போனாலும் சரி, அவன் முஸ்லீமா போனாலும் சரி, அவன் எந்த ஜாமியை கும்பிட்டா கடைசி நாராயணா, ஏ சிவனே, ஏ உமை பார்வதியே என்று சொன்னாதான் இனி அவனுக்கு மோட்சம் கிட்டும். இதுதான் உண்மை. எனவே அந்த நாராயண விடுவானா? விடவில்லை. ஏற கைலைக்கு சென்றான். 7 லோகம் சென்று 7 வித்து. நாமெல்லாம் எப்படிப்பட்ட வித்து? நீ சிவலோகத்தை வித்து, அது பரலோகத்தை வித்து, நீ வைகுண்ட லோகத்தை வித்து இல்லையா? இப்படி நீ சக்தி லோகத்தை வித்து, பிரம்மலோகத்தை வித்து, இப்படி கையில லோகம் எல்லா லோகத்தை 7 வித்தை எடுத்து எம்பெருமான் இருதயத்துக்களை அடக்கிக் கொண்டு எம்பெருமான் வாயுவையும் வருணனையும் அழைத்துக் கொண்டு அயோத்த அமிர்த கங்கைக்கு வருகின்றார்கள். வாயுவானது காற்று வீசிக் கொண்டிருக்கிறது, வருணநாத மழை பெய்து கொண்டிருக்கிறான். நாராயண பரம்பொருள் அக்னியாக அங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். 7 அம்மாமார்கள் நேர போய் அங்க நீராடி கொண்டு இங்க வந்து பார்க்கிறார்கள். ஆடைகளை காணவில்லை. எம்பெருமான் ஓ வாயம் செய்து மறைத்து வைத்து விட்டார். குளிர் தாங்க முடியல. 7 அம்மாமார்கள் வந்து அந்த அக்னியிலே வந்து சூழ்ந்தார்கள். அந்த தடமையில 7 பிள்ளையை பெத்து போட்டாங்க. அந்த பிள்ளை தான் நாம எல்லோரும், வேற யாருமே இல்லை. 7 லோகத்தை சொந்தம். 7 பிள்ளையை எம்பெருமான் அந்த இடத்துல பெத்து போட்டு விட்டு 7 அம்மாமார்களும் அந்த பிள்ளைக்கு பால் கூட கொடுக்கலங்க. அந்த காலத்துல பால் தரல, இந்த காலத்துல எந்த அம்மா மைந்து பால் கொடுக்க மாட்டேங்கிறான். கேட்டா எங்க அழகு பேரும், எங்க அழகு பேரும் இல்லையா? ஏன்னா அந்த காலத்துல ஒரு அம்மா கர்ப்பமா இருந்தால் பக்கத்து வீட்டு ஆயா வந்து அந்த பிரசவம் பாப்பா. இன்னைக்கு ஒரு பக்கத்து வீட்டு ஆயா இன்னைக்கு பிரசவம் பார்க்க முடியுமா? இந்த அம்மா அந்த கரு ஜெனித்தன்னைக்கே டாக்டர் சொல்லிடுவான், கேட்டி நீ குனியப்படாது, நீ மிஞ்சிடப்படாது, புருஷனுக்கு சோறு வச்சிட கொடுத்துடப்படாது, நீ நடந்துடப்படாது, தண்ணி எடுத்துடப்படாது. சரி அவளும் சொல்றான். அந்த குழந்தை ஒழுங்கா பிறக்கிறதா தூக்கி போட்டு ரெண்டா வயித்தை வெட்டி பிள்ளை தூக்கி தாப்படி போட்டுறதா இல்லையா? இன்னைக்கு இந்த உலகம் அப்படி இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே எம்பெருமான் இந்த 7 பிள்ளைகளும் பெத்து போட்டுவிட்டு 7 அம்மாமார்கள் தவத்துக்கு போய்விட்டார்கள். 7 பிள்ளைகளும் கூவா கூவா என்று அழுது கொண்டு இருக்கிறது. எம்பெருமான் பிள்ளைகளை எடுத்து மார்போடு அணைத்துக் கொண்டு முதலாவது இந்த மக்களுக்கு எந்த பால் கொடுத்தாரு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? யாரு பால் கொடுத்தா? இந்த சான்றோர் மக்களுக்கு முதலாவது பால் கொடுத்தது யாரு? யாருமா?
எங்க ஒரு புலிப்பால் குடிச்சவங்க இருக்காங்க.
இல்ல இல்ல, இந்த பையனுக்கு கை தட்டுங்க, அவ்வளவு வரும். இந்த பையனுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்பா. நல்லா கை தட்டுங்க, ஜோரா தட்டுங்க. பசு என்று சொன்னான். எனவே நமக்கு தந்தது கோமாதா. அந்த பையனுக்கு ஒரு சீடி பரிசா கொடுக்கப்படும். மேடைக்கு ஓடியா, மேடைக்கு ஓடி. அற்புதமான பிள்ளை. அப்பா பெத்த தாய் புண்ணியம் செய்தவர்களாடா இல்லையா?
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, கை தட்டுங்க எல்லாரும்.
அவன் செல்ல பிள்ளை நமக்கு முதலாக பால் தந்து அந்த கோமாதா பால் தந்தால் அந்த காராம் பசு நமக்கு பால் தந்தது. எனவே அன்பர்களே, ஐயாவுடைய பிள்ளைகளே, அருமை பிள்ளைகளே, நம்ம பையனுக்கு 5 பதி சீடியோடு பரிசாக்க. நல்லா ஜோரா கை தட்டுங்க. உனக்கு பேர் என்ன?
மாரிச்செல்வம்.
கை தட்டுங்க ஜோரா மாரி செல்வத்துக்கு. எனவே போலாம். அற்புதம். முதலாவது பால் தந்தது கோமாதான். எம்பெருமான் தெய்வேந்திரன் பசுக்களை வரவழைத்து பால் கொடுத்து மீண்டும் இந்த பிள்ளைகள் எல்லாம் அழுது கொண்டு இருக்கிறது. ஆனா எவ்வளவுதான் இந்த பிள்ளைகளை ஒரு தகப்பனார் வளர்க்க முடியாது. சரி, வளர்த்து கொண்டு இருப்பான். டேய் மகனே வா, இந்த கடையில ஒரு சீரட்டு வாங்கிட்டு வாடிம்பார். நம்ம ஆளு நேரா போவான், சீரட்டை வாங்கிக்கிட்டு அவன் வாயில வச்சுட்டே வருவான். நம்ம அப்பா இப்படித்தானே குடிப்பாரு அப்படி. கிளாஸ்ல தண்ணி குடிச்சா கூட நம்ம அப்பா இப்படித்தானே தண்ணி அடிப்பாருன்னு சொல்லி அடிச்சு அடிச்சு பார்ப்பான். அப்பனுக்கு குணம் அப்படியே பிள்ளைக்கு வந்துடும். ஆகையினால ஒரு பிள்ளையை வளர்க்கறதுக்கு ஒரு முறையான தாய் தான் உண்டு. ஆனா அந்த தாய் எங்க இருக்கிறா? எங்க தவமா இருக்கிறா? நம்மளை வளர்த்த தாய் எங்க தவமா இருக்கிறா? எங்க இருக்கிறா? அழகா சொல்லுங்க, சத்தம் போட்டு சொல்லுங்க. நமக்காக அந்த அம்மா, இந்த பிள்ளைகளுக்காக ஒரு அம்மா தவம் இருக்கிறா. நாமெல்லாம் சேர்ந்து அந்த அம்மாவை கூப்பிடுவோமா? பிள்ளைகளை கூவா கூவான்னு அழுது அழுத உடனே அந்த அம்மா அங்க இருந்து தவம் செய்து கொண்டு இருந்த அம்மா ஓடி வாரா. மாகாளி என்ற நல்ல வட பத்திரகாளி,
ஏ வடபத்திரகாளி,
ஓகாளி என்ற நல்ல உயர்ந்த பிள்ளை காரியம்மா, பெண் நல்ல போருக்கு புருடமிக போராது, விண்ணவரும் மன்னவரும் விருமாவதம் போராது,
ஏ வடவிலை காளியம்மா, ஏ விருடமிக போராடி, ஏ விருடமதம் போராடி,
பொன்னழகி எங்களையும் பெத்தவளே அம்மா, ஏ புத்தாபுர நாயகியே கட்டழகி அம்மா, என பெத்தவளே பெரியவளே அம்மா பத்திரகாளியே, பொங்க வச்ச பூச வச்ச அம்மா பத்திரகாளியே,
ஏ பெத்தவளே அம்மா, ஏ கட்டழகி அம்மா, ஏ அம்மா பத்திரகாளியே, ஏ அம்மா பத்திரகாளியே.
வாராளே அம்மை அவள் நீராடி மாற்றுடுத்தி, வாராளே அம்மை அவள் நல்ல நீராடி மாற்றுடுத்தி, சிறி வரும் சிங்கத்திலே வாராளே அழியம்மா, ஆத்தாளே அம்பிகையே, வெள்ளிப்பிரம்பு ஒரு கையில,
சிரி வரும் சிங்கத்திலே, வாராளே காளியம்மா, அம்பிகையே, பிரம்பு ஒரு கையிலே,
அக்னி சட்டி மறுகையில, ஆடி வரா காளியம்மா,
அக்னி சட்டி ஒரு கையிலே, ஆடி வரா காளியம்மா,
திரிசூலி காரியம்மா,
திரிசூலி காளியம்மா,
முப்பூராதி எங்களம்மா,
முப்பூராதி எங்களம்மா,
வெத்தவளே வெறியவளே,
வெத்தவளே வெறியவளே,
முத்தாரம்மா என் தாயே,
முத்தாரம்மா என் தாயே,
குங்குமத்தின் பொட்டழகி,
குங்குமத்தின் பொட்டழகி,
அம்மா பத்திரகாளியம்மா,
அம்மா பத்திரகாளியம்மா, வேப்பிள்ளை வாசத்திலே
பிள்ளை வாசத்திலே வருபவளே காளியம்மா, என்ன பெத்தவளே பெரியவளே,
வருபவளே காளியம்மா, பெத்தவளே பெரியவளே,
முத்தாபுர நாயகியே,
முத்தாபுர நாயகியே,
அட்டகாளியானவளே,
அட்டகாளியானவளே,
அம்மா பத்திரகாளியம்மா,
அம்மா பத்திரகாளியம்மா,
அடி விளை அடி வர,
ஆடி விளை ஆடி வர,
ஆராளி ஓடுகிற,
ஆராளி போடுகிற,
வீரபத்திரகாளியம்மா,
வீரபத்திரகாளியம்மா,
முத்தாரம்மா என் தாயே,
முத்தாரம்மா என் தாயே,
ஆடி விளை அடி வர,
ஆடி விளை ஆடி வர,
ஆராளி ஓடுகிற, அருவாக்கு தன்வழங்க,
ஆராளி போடுகிற, அருவாக்கு தந்தோடு,
ஓடி விளை அடி வர,
ஆடி விளை ஆடி வர,
அக்னி சட்டி ஒரு கையில,
அக்னி சட்டி ஒரு கையிலே,
வீரவாழு மறுகையில, ஆடி விளை அடி வர,
வீரவாழு ஒரு கையிலே, ஆடி விளை ஆடி வர,
மஞ்சள் நிறை உடையழகி,
உடையழகி,
மங்காத தீபம் அவை,
மங்காத தீபம்
மஞ்சள் நிறை உடையழகி,
உடையழகி,
பெத்தவளே பெரியவளே,
பெத்தவளே பெரியவளே,
ஒடிவா காளியம்மா,
ஒடிவா காளியம்மா,
அட்டகாளியானவளே,
அட்டகாளியானவளே,
அம்மா பத்திரகாளியம்மா,
அம்மா பத்திரகாளியம்மா,
பூணாரம் உண்டவளே,
பூராடம் கொண்டவளே,
ஓடி விளை வடியம்மா, ஆடி விளை அடி வர, ஆராளி ஓடுகிற.
ஓடி விளை ஆடி வர, ஆடி விளை ஆடி வர, ஆராளி போடுகிற.